இந்த அரசாங்கத்திட்ட கேட்குற பார்த்தா அறிவு இருக்காடா உனக்கு ஆ இல்லை கொஞ்சமாச்சும் புத்திமதி ஏதோ வேலை செய்யுதா உங்கள் ஐஏஎஸ் ஆஃபீஸருக்கு சிஎம்கு டெப்டி சிஎம்க்கு உங்களுக்கிட்ட கேட்குற அறிவு இருக்கா அறிவு இருக்கா கொஞ்சமாச்சும் இருக்கா நாட்டு என்ன மாதிரி சீன் ஓடிட்டு இருக்குங்க என்ன மாதிரி சீ நோடிகிட்டுருக்கு ஏன் ஹை கோர்ட் வந்து நவுத்து சொன்னா நகுத்திட்டு போயாய் அதுக்கு இதையே சுத்தி சுற்றி அடிச்சிட்டுருக்க ஆ எதுக்கு அடிக்கிற நீ போலீஸ் என்ன இன்னொன்று துண்டுற நீ அண்ணாமலை மேல ஒரு எஃப்ஐஆர் போட்டிருக்கேன் சம்மன் பண்ணி கூப்பிட ஒர்க் உனக்கு போலீஸ்க்கு ஆ என்ன உன்னை கேட்குறேன் ஒரு கார்ப்பரேட் கம்பெனிக்காரனாச்சும் நீங்கள் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி ஒரு தண்டனை கொடுத்துருக்கோம் உன் நிலத்தை நிலத்தை வந்து தண்ணியை வந்து மாசுபடுத்துறதுக்கு படுத்துறதுக்கு இத்தனை பேருக்கு கேன்சர் கொடுத்ததுக்கு தப்பு திட்டக்கல்வி மேலாண்மை திட்டத்தில் பெரிய முட்டாள்தனம் பண்ணிட்டு இருக்கீங்க ஒரு ப்ராஜெக்ட் சக்சஸ் காட்ட முடியாது நான் எமோஷனலா பேசுற இந்த போலீஸ் அட்ராசிட்டியை பார்த்து இது ஒரு பக்கம் விட்டுருங்க ஒரு பக்கம் சைட்ல வைங்க சரி இந்த எமோஷனலா நான் இப்போ பேசல தெளிவா கேட்கிறேன் ஒரு எக்கனாமிஸ்டா கேட்கிறேன் ஒரு வரி பணத்தை உங்ககிட்ட நான் ஒப்படைக்கிறேன் வரி பணம் உங்ககிட்ட வருது இல்ல அப்ப அந்த வரி பணத்தை வச்சு நீ சில சர்வீஸ் கொடுக்கணும்ல எனக்கு அந்த சர்வீஸை நீ பிரைவேடைஸ் பண்ற நீ பிரைவேடைஸ் பண்ணி என்னத்தை கிளிச்சன் கேட்குறேன் இதுவும் எமோஷனலாக கேட்கல இது ரொம்ப நிதானமா நிதானமாக நிதானமாக பேசுனாதான் மக்களுக்கு பிடிக்கும் பேசுற ரொம்ப நிதானமாக பேசுற ரொம்ப ரொம்ப நீங்க பிரைவேடைசேஷன் பண்ணீங்க இருபது வருஷமா நான் பார்த்துட்டு இருக்கேன் இந்த கூத்த நான் ஃபர்ஸ்ட் போராட்டத்தில் இறங்கினதே எங்கள் குப்பை மேட்டிலிருந்து இறங்கினேன் சேலத்துல கிச்சிப்பாளையம் பகுதியில ஒரு குப்பமேடுன்ற ஒரு பகுதி உருவாக்குனதுல இறங்கினேன் அன்னைக்கு இருந்து இது வரைக்கும் பார்த்துட்டே இருக்கேன் ஆயிரம் ஆயிரம் கோடி ஆயிரம் ஆயிரம் கோடினா ஆயிரம் ஆயிரம் கோடிங்க நான் எமோஷனலா பேசல இது ரொம்ப நிதானமா ரொம்ப கிளியரா பேசுறேன் சேலத்துக்கு ஆயிரம் ஆயிரம் கோடி திடக்கழிவு மேலாண்மை திட்டமும் லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்டுக்கும் செலவு பண்ணியிருக்க அரசாங்கம் அது யூஜிடியா இருக்கட்டும் எஸ்டிபியா இருக்கட்டும் லேண்ட் பில் பிளான்டா இருக்கட்டும் லேண்ட் டம்ப்பாக இருக்கட்டும் டிரான்ஸ்போர்ட் வெஹிக்கல்ஸாக இருக்கட்டும் இல்லை எல்லாம் ஆயிரம் கோடி செலவு பண்ணியிருக்கீங்க என்னத்த கிழிச்சு நான் திருப்பியும் கேட்குறேன் முல்லாம கேட்குறேன் நிதானமாக கேட்குறேன் என்ன்த்த கிழிச்சிருக்கீங்க இருக்கீங்க இது வரைக்கும் எங்களுக்கு பாய்சன் கொடுக்கறதோட எங்களுக்கு புற்றுநோய் கொடுக்கறதோட டே ஆண் பசங்களா டே ஆணுங்கள் இதை கேளுங்கடா டே உங்களுக்கு எந்திரிக்காதரா உங்கள் ஒய்பை சாட்டிஸ்ஃபை பண்ண முடியாது போனாலே இந்த திடக்கல்வி மேலாண்மை திட்டம் மோசமாக போகிறனால நீங்கள் முடியாது விஷம் ஆகிட்டு இருக்கு பூமி விஷம் ஆகுது காற்றுல விஷம் பரவுது எதுனால பிரைவேடைசேஷனால கவர்மெண்ட் கிட்ட இருந்தால் என்ன ஆகிடப்போகுது கவர்மெண்ட் கிட்டே இருந்தால் திடக்கல்வி மேலாண்மை திட்டம்ல இப்போ கேரளாவில் ஆரம்பிக்கிறதுக்கு அவங்களும் மோசமாக இருக்காங்க ஆனால் ரொம்ப நம்மளோட ரொம்ப பரவாயில்ல அவங்க கேரளாவில் சொல்கிறது கேளுங்க இருக்கும் டிபேட்டுக்கு வாங்க நாங்கள் சின்ன சின்ன மாடல் செட் பண்ணி காமிச்சிருக்கேன் சின்ன சின்ன மாடலை செட் பண்ணி காமிச்சிட்டு இது ஈஸியாக பறிந்து விட்டுடலாம் தமிழ்நாடு முழுக்க ஆனால் கேட்க மாட்டீங்க கார்பரேட் கன்சல்டன்ஸ் கிட்ட கேட்பீங்க திடக்கலை மேலாண்மை திட்டத்தில் இவ்வளோ லட்சக்கணக்கான கோடி போயிட்டு இருக்கு இப்போ ரெண்டு வார்டுக்கே மூவாயிரம் கோடி கொடுத்துருக்காங்க பத்து வருஷத்துக்கு இதோட பெரிய முட்டாள்தனம் எதுவுமே இருக்காது வேஸ்ட் வெல்த் வெல்துங்கிறாங்க சரி நான் இதுக்கு வந்துடுறேன் டே இப்ப போலீஸு உன் வேலையை பாரு உன்னால உன் வேலையை பார்க்க முடிச்சா பாரு கார்பரேட்டுக்கு கைக்குலியாக மாறாது கேவலமா போயிடுவேன் ரொம்ப கேவலமாக இருக்கு ஆல்ரெடி கேவலமாக போயிடுவேன் டிஎம்கேக்கு வேண்டுகோள் எண்ணத்தை கொடுக்கறது கொஞ்சம் அறிவு இருந்தால் டேபிளுக்கு வந்து பேசுங்க வந்து பேசுங்க எங்க வீரபாண்டியாரே அவ்வளோ பரவாயில்ல ஒரு ஜனநாயகத்துக்கு இடம் கொடுத்தாரு இப்ப இது புதுசாக இருக்குது சென்னை அன்எக்செப்டபிள் இதெல்லாம் அன் அக்செப்டபிள் போராட்டம் நடக்கும் கேட்போம் நீ பைத்திக்கான மாதிரி எங்கள் நிலத்தை இருந்து அங்கே பள்ளிக்கரணைனா இங்கே செட்டிச்சாவடி அங்கே கூவம்னா இங்கே திரும்பத்தாரு நீ ஒரு ஒரு ஆற்றைக்கு எடுத்துட்டு இருப்ப ஒரு ஒரு குளத்துக்கு எடுத்துட்டு இருப்ப வேடிக்கை பார்த்துட்டு கேட்காம இருக்க முடியுமா ஒரு ஸ்ட்ராங் ஃபவுண்டேஷன் சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட் இருக்கணும்னா ஒரு ஸ்ட்ராங் பவுண்டேஷன் ஒர்க்கர்ஸ் கிட்ட இருந்துருக்கணும் இவங்கனால தான் பல்யூஷனை நிறுத்த முடியும் இவங்களால தான் கண்காணிக்க முடியும் இவங்களை எம்பவர் பண்ணுங்கன்னா நீ உதைக்கிற அடிக்கிற கேடு கட்டவங்களா இருக்கீங்க யாரையோ என்னத்த புத்தி சொல்றது வா டேபிளுக்கு வா ஒரு ஆர்குமெண்ட்க்கு வா டிபேட்டுக்கு வா யார வேணா அனுப்பு உங்களோட எந்த ஸ்போக்ஸ் பர்சன் வேணா அனுப்பு நான் பிஜேபி கிட்டயும் சொல்றேன் இதுல ஒரு தவறு நினைச்சுக்காதீங்க இதுக்கு அஸ்திவாரம் போட்டது காங்கிரஸ்ல இருந்து பில்டிங் கட்டினது பிஜேபி இப்போ ரூம் எடுத்து தங்குறது டிஎம்கே சொல்யூஷன் இருக்கு கேளுங்க ஏ மாதிரி வேலை செஞ்சால் பார்க்க முடியாது நான் இது ரொம்ப பெருமையோட சொல்கிறேன் லிக்விட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லையும் சரி சாலிட் வேஸ்ட் மேனேஜ்மெண்ட்லேயும் சரி அஃபாரஸ்ட்ரேஷன்லையும் சரி லேக் ரிஸ்டோரேஷன் சரி ஏ மாதிரி வேலை செஞ்சால் பார்க்க முடியாது ப்ராக்டிக்கலாக வச்சிருக்கேன் எந்த டிபேட் வேணால் கூப்பிடு ஆர்குமெண்ட் வெயி சொல்யூஷனை மீறி உங்ககிட்ட சொல்யூஷன் இருந்தால் நான் பேச மாட்டேன் ஃபேஸ்புக்லேயும் வரமாட்டேன் பட் வா டிபேட் வா இந்த கார்பரேட் கன்சல்டன்ட்டை வேணா கூப்பிடு வரவே